Welcome viewers. அது நாகப்பட்டினம் மாவட்டம் மயிலாடுதுறைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய புன்சை கிராமத்தில் அறிவழகன் மற்றும் ரேகா என்று சொல்லக்கூடிய ஒரு தம்பதிகள் 14 ஆண்டுக்கு முன்னர் திருமணமாகி ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்திருக்கிறாங்க. அவங்க சந்தோஷமா வாழ்ந்ததற்கு ஆதாரமா 2 குழந்தைகளை பெற்றெடுக்கிறாங்க. இது மாதிரி இருக்க அறிவழகன் என்ன பண்றாரு அப்படின்னா, அவர் ஒரு எலக்ட்ரீஷியன் அப்படின்றதுனால தன்னுடைய மனைவியை தன் வீட்டில் விட்டு அவர் என்ன பண்றாரு அப்படின்னா வெளியில போயிட்டு தங்கி இருந்து அங்கேயே ஒர்க் பண்றாரு. கிட்டத்தட்ட ஒரு 3 மாத காலம் அவர் ஒர்க் பண்றாரு. அது மாதிரி ஒர்க் பண்ணும்போது எப்போல்லாம் அவர் ஃப்ரீயாக இருக்கிறாரோ அப்போல்லாம் தன்னுடைய மனைவிக்கு கால் பண்ணி பேசுவார், தன்னுடைய குழந்தைங்க கிட்டலாம் பேசுவார். ஸோ பொதுவாகவே இரவு நேரத்தில் அவர் கால் பண்ணி தன்னுடைய மனைவி கிட்ட நலன் விசாரிப்பார், சாப்பிட்டியா கொண்டியா அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருப்பார். இது மாதிரி இருக்க தொடக்கத்தில் ஒரு மாதம் எந்த பிஸி கால் எதுவுமே வரவே இல்லை, வெயிட்டிங் காலெல்லாம். ஆனால் ஒரு மாதத்துக்கு மேலே என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு மாதத்துக்கு மேலே என்ன ஆகுது அப்படின்னா தன்னுடைய மனைவிக்கு இவர் கால் பண்ணும்போது வெயிட்டிங் கால் வரும். ஸோ கொஞ்ச நேரம் கழிச்சு தன்னுடைய மனைவி திரும்ப கால் பண்ணுவாங்க. அப்போ இவர் யார் கூட பேசியிருந்தா அப்படின்னு சொல்லி கேட்டால், என்னுடைய அம்மா கிட்ட பேசியிருந்தேன், என்னுடைய அக்கா கிட்ட பேசியிருந்தேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இருந்தாலும் தன்னுடைய மனைவி மீது அவருக்கு ஒரு துளி கூட சந்தேகம் வந்ததே கிடையாது. இவங்க சொல்றதெல்லாம் உண்மைதான் அப்படின்னு சொல்லி அவரும் நம்பியிருக்கிறாரு. கிட்டத்தட்ட 3 மாத காலம் முடிந்த பிறகு அவர் என்ன பண்றாருன்னா வீடு திரும்புறாரு. வீடு திரும்பி தன்னுடைய மனைவி கிட்ட எப்பவும் போல பாசமாகவும் அன்பாகவும் தான் நடந்துக்கிறாரு. தன்னுடைய பசங்களும் அவங்க படிக்கக்கூடிய பள்ளியில போயிட்டு எப்படி படிக்கிறாங்க, அதாவது ஒரு தந்தை என்னென்ன செய்யணுமோ அது எல்லாத்தையுமே அவர் கரெக்டாக செஞ்சுட்டு தான் வந்திருக்கிறாரு. இது மாதிரி இருக்க ஒரு நாள் தன்னுடைய மனைவி தன்னுடைய கணவன் கிட்ட எதுவோ தேவையில்லாத ஒரு சின்ன சண்டை ஒன்று போடுறாங்க. ஸோ அந்த சண்டை என்ன ஆகுது அப்படின்னா கொஞ்சம் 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 அப்படியே அது பெருசாகுது. அதற்கு என்ன காரணம் அப்படின்னா தன்னுடைய மொபைல் ஃபோனுக்கு, குறிப்பாக அவங்களுடைய மனைவியினுடைய மொபைல் ஃபோனுக்கு நிறைய கால் வந்துட்டே இருக்குது. யாரோ ஒரு நபர் அடிக்கடி கால் பண்ணி பேசுறது தான் அவங்களுக்கு சண்டை வருவதற்கு முக்கியமான காரணமே. ஸோ ஒரு நாள் என்ன பண்றாரு அப்படின்னா அறிவழகனே தன்னுடைய மனைவி வீட்டில் இல்லாத போது அந்த கால் வர்றதை எடுத்து அட்டன் பண்றாரு. அது மாதிரி அட்டன் பண்ணா ஆப்போசிட்ல ஒரு ஆண் நபர் பேசுறாரு. இதை கேட்டதுமே அறிவழகனுக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுட்டு, ஸோ தன்னுடைய மனைவி வீட்டுக்கு வராங்க. யார் அந்த நபர்? யாரோ ஒரு நபர் உங்ககிட்ட பேசுறாங்களே, அவங்க யாரு? அப்போ இந்த நபர்கிட்ட தான் நீ இவ்வளோ நாள் பேசிட்டு இருக்கிறியா? நான் வீட்டில் இல்லாத போது கூட நீ அவங்ககிட்ட தான் பேசிட்டு இருந்திருக்கிற போல, பேச்சோட நிறுத்திட்டியா, இல்லை மற்ற ஏதாவது தவறு தண்டாக்கூட எதனா பண்ணிருக்கிறியா அப்படின்னு சொல்லி தன்னுடைய மனைவி கிட்ட கேட்குறாங்க. அதற்கு அவங்களுடைய மனைவி என்ன சொல்றாங்க அப்படின்னா, பாவமா புண்ணியமா எனக்கு யாருன்னே தெரியாது, யாரோ ஒருத்தர் ராங் நம்பர், அவங்க இதெல்லாம் வச்சு என் மேல சந்தேகப்படுறியே அப்படின்னு சொல்லி கணவனுக்கும் மனைவிக்கும் அடிக்கடி சண்டைகள் ஏற்பட்டுட்டே இருக்கு. ஒரு கட்டத்துல தன்னுடைய கணவன் அளவுக்கு அதிகமான தொல்லை கொடுக்குறான் அப்படின்றத உணர்ந்த ரேகா இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு கட்டத்துல அவங்க உண்மையை ஒத்துக்கிறாங்க. ஆமா, உன் கூட வாழ எனக்கு பிடிக்கவே இல்லை, நீ வீட்டில் இல்லாத போது நான் நம்ம ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ராஜசேகர் என்று சொல்லக்கூடிய ஒரு 58 வயது நிரம்பியவரோடு நான் பேசி பழகியிருக்கிறேன். அது எப்படி எனக்கு பழக்கம் ஆச்சு அப்படின்னா, தன்னுடைய வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வீட்டுக்கு அவர் ஒரு நாள் பெயிண்ட் அடிக்க வந்தாங்க. ஸோ அதுமாதிரி பெயிண்ட் அடிக்கும்போது தான் வீட்டாண்ட வந்து வறண்டாவில் வந்து படுத்தாரு. நீங்கள் ஏன் வெளியே படுக்கிறீங்க, உள்ளே வந்து படுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஸோ அந்த நபரும் கொஞ்சம் கூட மனதில் எதையுமே வச்சுக்காம நேராக உள்ளே வந்து படுத்தாரு. ஸோ ஒரு நாள் இரு நாள் அப்படின்னு போகும்போது கிட்டத்தட்ட அவர் அங்கே 15 நாளுக்கு மேலே ஒர்க் பண்ணார். ஸோ அவர் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே எனக்கு பழக்கமாயிட்டார். நானும் அவருக்கு பழக்கமாயிட்டேன். தொடக்கத்தில் வெறும் நண்பர்களாக பேசிட்டு இருந்த நாங்கள் இப்போ திருமணம் தாண்டிய உறவில் நாங்கள் ரொம்ப ஆழ்ந்து இருக்கிறோம். ஆகையினால எனக்கு நீ தேவையே இல்லை அப்படின்னு சொல்லி தன்னுடைய கணவனை அவங்க டைரெக்டாகவே அட்டாக் பண்ணுறாங்க. ஸோ அப்போ அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, நான் தேவையில்லை, ஓகே, நமக்கு பிறந்திருக்கக்கூடிய 2 குழந்தைகள் எப்படி போகிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்கள பற்றி எனக்கு கவலையே இல்லை, எனக்கு அந்த ராஜசேகரன் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு முடிவுக்கு வராங்க. ஸோ இதனால் தன்னுடைய வீட்டில் எப்போ பார்த்தாலும் கணவன் மனைவிக்கு சண்டை வந்துட்டே இருக்குது. ஒரு கட்டத்தில் அந்த 2 குழந்தைகளும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, வீட்டில் இருந்தால் நம்மளால் படிக்கவே முடியல அப்படின்றத உணர்ந்து தன்னுடைய பாட்டி வீட்டுக்கு போயிட்டு அங்கேயே தங்கி அங்கேயே படிக்கிறாங்க. இதே மாதிரி போயிட்டே இருக்கு. ஒரு நாள் அறிவழகன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, வெளியே போயிட்டு வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்தால் அவருடைய வீட்டில் எதுவோ அவர் எதிர்பார்க்கறதை விட வேற எதுவோ வேற மாதிரியான ஒரு விஷயம் நடக்கிறது அவர் உற்று நோக்கிறாரு. ஸோ அப்போ என்ன பண்ணுறாரு அப்படின்னா, தன்னுடைய வீட்டில் வேற எதுவோ இன்னொரு நபர் இருக்கிறத உணர்ந்து நேராக வந்து கதவு தட்டாரு. கதவு தட்டினா அவங்களுடைய மனைவி டோர் திறக்கவே இல்லை. ஸோ இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அறிவழகன் டோர் உடைச்சிட்டு, அதாவது வீட்டு கதவை உடைச்சிட்டு உள்ளே போய் பார்க்குறாரு. உள்ளே போய் பார்த்ததுமே அப்படியே அவர் ஷாக் ஆகுறாரு. ஏன் அப்படின்னா, தன்னுடைய மனைவியின் மீது அளவுக்கு அதிகமாக நம்பிக்கை வைத்து இருந்தாலும் நாம் எடுத்து சொல்கிறோம் அதை கேட்பாங்க அப்படின்னு நம்பியிருந்த அறிவழகன் அப்போது ரொம்ப மனம் நொந்து போறாரு. காரணம் ஏன் அப்படின்னா, தன்னுடைய மனைவி அந்த 58 வயது நிரம்பிய ராஜசேகரனோடு உடம்புல ஒட்டு துணி கூட இல்லாமல் உடல் உறவில் இருக்கிறத பார்த்து இவர் அளவுக்கு அதிகமாக கோவப்படுறாரு. ஸோ இப்போ தன்னுடைய மனைவியை போயிட்டு இவர் அட்டாக் பண்றாரு. ஸோ ராஜசேகரன் என்ன பண்றாரு அப்படின்னா, உடனே துணியத்து போட்டுட்டு அப்படியே என்ன பண்றாரு அப்படின்னா வெளியில் வந்து எஸ்கேப் ஆகி ஓடிறாரு. தன்னுடைய மனைவி உடம்புல ஒட்டு துணி கூட இல்லாதவங்கள இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அப்படியே உடம்பு மேலேயே இவர் பலத்தை அடி அடிக்கிறாரு. ஒரு கட்டத்தில் அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. ஸோ என்னதான் அவங்க வேற ஒரு நபரோடு உடலுறவில் இருந்தது பார்த்தாலும் ஊர் உலகம் என்ன சொல்லும், பாத்தியா மனைவியை அடிச்சு கொன்னுட்டான் அப்படின்னு சொல்லி நாம மேல பழி வந்துடும் அப்படின்றத உணர்ந்த அறிவழகன் தண்ணி எடுத்து தன்னுடைய மனைவியினுடைய முகத்தில் அடிச்சு அவங்கள மயக்கம் தெளிந்த பிறகு எடுத்து திரும்ப சொல்றாரு, நீ எனக்காக வாழனா கூட பரவாயில்ல, நம்மளுடைய 2 பசங்களுக்காக வாழு. அதோடு இல்லாம அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் என்ன விட்டுட்டு பையன் அப்படின்னு சொல்லி ரொம்ப கேவலமா பேசுவாங்க. இதெல்லாம் விட மீறி தன்னுடைய பசங்களுக்கு இது பிற்காலம் ரொம்ப பாதிக்கும் அப்படின்னு அப்பயும் எடுத்து சொல்லியிருப்பாரு. அப்ப கூட அந்த ரேகா என்று சொல்லக்கூடிய அந்த பெண் கேட்டவே கேட்டிருக்க மாட்டாங்க. ஸோ இருந்தாலும் திரும்ப என்ன ஆகுது அப்படின்னா, கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே சண்டை ஏற்படுது. ஒரு கட்டத்துல ரேகா தன்னுடைய கணவனான அறிவழகனை பெரிய தொல்லையா நினைக்கிறாங்க. அப்பதான் ராஜசேகரன் கிட்ட ஒரு ஐடியா கேட்குறாங்க, எப்படியாவது என்னுடைய கணவனை கொன்னுடணும் அப்படின்னு சொல்லி. அதற்கு ராஜசேகரன் என்ன பண்றாரு அப்படின்னா, ஓகே அதுக்கு வந்து நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லி கேட்க, உன்னுடைய கணவனுக்கு ட்ரிங்கிங் பழக்கம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டா, இல்லை அவர் சரக்கெல்லாம் எதுவும் அடிக்க மாட்டார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ என்ன பண்றாரு அப்படின்னா, அப்போ ஏதாவது நாம மயக்கமடைய வச்சு தான் அவர் வந்து நம்ம சாகடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதற்கு அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, தூக்க மாத்திரை வாங்கி பாலிலோ டீலோ அவங்களுக்கு கலந்து கொடுத்தா அவர் மயக்க நிலைக்கு போயிடுவாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி ஒரு நாள் என்ன பண்றாங்க அப்படின்னா, ராஜசேகரன் தூக்க மாத்திரை கரெக்டாக 8 தூக்க மாத்திரையை வாங்கி கொண்டு வந்து தன்னுடைய கள்ள காதலியான ரேகா கிட்ட கொடுக்குறாரு. ஸோ ரேகா என்ன பண்றாங்க அப்படின்னா, இரவு நேரத்தில் தன்னுடைய கணவனுக்கு போடக்கூடிய அந்த சாப்பாட்டில் குறிப்பாக வந்து அந்த குழம்புல என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த தூக்க மாத்திரையை கலந்துடுறாங்க. அதில் தூக்க மாத்திரை கலந்துருக்குது அப்படின்னு கொஞ்சம் கூட உணராத அறிவழகன் அந்த சாப்பாடு போட்டுன்னு குழம்பு ஊற்றிட்டு சாப்பிட்றாரு. சாப்பிட்டு கொஞ்ச நேரத்திலேயே அவர் என்ன பண்றாரு அப்படின்னா மயக்க நிலைக்கு போயிடுறாங்க. இப்போ உடனே தன்னுடைய மனைவி என்ன பண்றாங்க அப்படின்னா ராஜசேகரனுக்கு கால் பண்றாங்க. உள்ள வந்த ராஜசேகரன் முதல்ல ரேகா கூட உடலுறவு வைக்கிறாரு. உடலுறவு வச்ச பிறகு அறிவழகன் பெட்டு மேலே படுத்திருக்கக்கூடிய அவராண்ட வராங்க. வந்துட்டு, ஸோ உனக்கு இவ்வளோ திமிரு இருக்கா, எங்களை பிடிலான்னு நீ பிளான் பண்ணிட்டியா, இதுதான் உனக்கு கடைசி நாள், இதுவாட உன்னை நான் தூக்குறேன் அப்படின்னு சொல்லி என்ன பண்றாரு அப்படின்னா அருகாமையில் இருந்த தலையாணி எடுத்து அவருடைய அறிவழகனுடைய முகத்துல போட்டு மூடுறாரு. ஸோ அப்போ என்ன பண்றாரு அப்படின்னா அறிவழகன் அந்த மயக்க நிலையிலையும் தனக்கு ஏதோ நடக்குது அப்படின்றத உணர்ந்து கை காலெல்லாம் அசக்குறாரு. உடனே ரேகா என்ன பண்றாங்க அப்படின்னா கை கால்கள் ரெண்டுத்தையுமே வந்து கட்டி போட்டுறாங்க. ஸோ இப்போ அறிவழகனால எதுவுமே பண்ணவே முடியல. ஒரு கட்டத்துல துடி துடிச்சு அறிவழகன் மயக்க நிலைக்கு போறாரு. இருந்தாலும் அவருடைய கை கால்கள் லேசா அசங்கத்தை பார்த்த ராஜசேகரன் என்ன பண்றாரு அப்படின்னா அவங்களுடைய மனைவியை கை கால்கள் நல்லா பிடிக்க சொல்லிட்டு உடனே ராஜசேகரன் அறிவழகனுடைய கழுத்து மேல தன்னுடைய காலை எடுத்து வச்சு அங்கே துடி துடிச்சு இறக்கவும் செய்கிறாரு அறிவழகன். ஸோ இப்போ என்ன பண்றாங்க அப்படின்னா, இது நாம வெளியே எங்கேயாவது கொண்டு போய் போட்டால் எப்படி வந்து கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்றத உணர்ந்து இப்போ ராஜசேகரன் அங்கிருந்து எஸ்கேப் ஆகுறாரு. பொழுது வெடியுது. பொழுது வெடிந்தது எதுவுமே தெரியாத மாதிரி ரேகா என்ன பண்றாங்க அப்படின்னா அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருக்கும் கேட்குற மாதிரி கத்தி கூச்சலிட்டு என்னுடைய கணவனுக்கு எதுவும் ஆயிடுச்சு, ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லி சத்தமிட்டு கத்தி அழ பக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாரும் ஓடி போய் பார்க்குறாங்க. பார்த்தும் அவங்களும் என்ன பண்றாங்க அப்படின்னா நம்பிடுறாங்க. இப்போ மாலை நேரம் ஆகுது. ஸோ நம்மளுடைய சம்பிரதாயம் பிரகாரம் ஸோ கடைசி டைம்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உடம்பில் இருக்கக்கூடிய துணிகள் எல்லாம் ரிமூவ் பண்ணி அந்த சடங்கு சம்பிரதாயம் செய்வாங்க இல்லையா. ஸோ அதுமாரி செய்யும்போது தான் அறிவழகனுடைய உறவினர்கள் நல்லா உற்று நோக்குறாங்க. உற்று நோக்கும்போது அவருடைய கழுத்தானது வீங்கி இருக்கு. அதோடு இல்லாமல் அவருடைய உடம்பில் பல இடத்தில் நகை காயங்கள் இருக்குது, அதாவது சிராய்ப்பு சொல்லுவாங்க இல்லையா. ஸோ அதுமாரி கீரி இருக்கு. இதெல்லாம் பார்த்து அவங்களுடைய உறவினர்கள் உடனே ஒரு நபர் என்ன பண்றாரு அப்படின்னா போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்றாங்க. விரைந்து வந்து பார்த்த போலீஸ் அவங்களுக்கும் இது சந்தேகமாகுது. இப்போ இது வந்து மர்டர் கேஸாக, அதாவது கொலை கேஸாக வந்து ஃபைல் பண்ணுறாங்க. இப்போது அறிவழகனுடைய சடலத்தை கொண்டு போயிட்டு அட்டாப்சி பண்ணுறாங்க. அட்டாப்சி பண்ணதில் ரிப்போர்ட் என்ன வருது அப்படின்னா, இவர் இயற்கையாக சாகலை, இவர் யாரோ வந்து கொலை பண்ணியிருக்கிறாங்க. அதுவும் குறிப்பாக கழுத்து பகுதியில் கழுத்து நெரிக்கப்பட்டு மூச்சியானதை விட முடியாமல் துடி துடித்து இறந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட் வருது. இப்போ அவங்களுடைய உறவினர்கள் எல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா, அறிவழகனுடைய மனைவி மீது தான் புகார் தராங்க. அதே மாதிரி அறிவழகனுடைய மனைவியான ரேகா ரொம்ப பதட்டமா இருக்கிறாங்க. போலீஸ் வந்து அவங்க கிட்ட விசாரணை பண்ணும்போது முன்னுக்கு பின்னா பல முரணான பதில சொல்லி கடைசியில் ஒரு கட்டத்தில் அவங்க, ஆமா என்னுடைய கணவன் நான் தான் கொலை பண்ணேன், அடிக்கடி எனக்கு வந்து ரொம்ப தொல்லை கொடுத்திருந்தாரு, ஏன் அப்படின்னா என்னுடைய கணவன் வேற ஏதோ இன்னொரு பெண்ணோட தொடர்பில் இருந்தாரு, அதை நான் தட்டி கேட்டேன், அதை தாங்க முடியாம என்னை சித்திரவதை பண்ணாரு, ஆகையினால் தான் நான் கொலை பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் ஏதோ தவறு செஞ்ச மாதிரி ஒரு சித்தரிப்பை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. இருந்தாலும் நம்பாத போலீஸ் இப்போ ரேகாவை மகளிர் போலீஸ் வச்சு விசாரணை மேற்கொள்ளும் போது அவங்க கொடுத்த குடுல ரேகா உண்மையை ஒத்துக்கிறாங்க. நானும் என்னுடைய கள்ளக்காதலனான ராஜசேகர் 58 வயதை நிரம்பிய அவரும் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இது மாதிரி நாங்கள் செய்தோம், இந்த கொலையை செய்தோம் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிறாங்க. இப்போ அவங்க ரெண்டு பேரும் சிறையில் தான் களி சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. ஓகே நண்பர்களே, ஸோ இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய மனைவிக்கு அறிவழகன் பல முறை எக்ஸ்கியூஸ் கொடுத்துருக்கிறாரு. தன்னுடைய என்ன இல்லைன்னா கூட பரவாயில்ல, தன்னுடைய பசங்களை பாரு, அவங்களுடைய லைஃப் கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லி. ஆனால் அவங்க அந்த 5 நிமிஷம் 10 நிமிஷம் சுகத்துக்காக தன்னுடைய பசங்களை கூட தூக்கி போட, தன்னுடைய தொட்டு தாலி கட்டினா தன்னுடைய கணவனும் அவங்க கொண்டு இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப வருத்தமாக இருக்கு. ஸோ யாரும் இதுமாரி இருக்காதீங்க அப்படின்னு சொல்லி இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பொறுமையை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.